பல பேருக்கும் ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. திமுக ஆங்காங்கே ஒளிந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கும் திராவிட மாடல் உடன்பிறப்புகளுக்காக நான் இதை சொல்லிக் கொள்கிறேன். ஏன் அண்ணாமலை இப்படி நடக்கிறாரு, இப்படி பயணம் போறாரு, ஏன் இப்படி தேவையில்லாத காரியம் எல்லாம் செய்கிறார் என்று அவங்க சமூக ஊடகங்களை இதை எதிர்த்து ஒரு பெரிய பிரச்சாரம் செய்கிறார்கள். நமது தலைவன் அண்ணாமலை அவர்களுடைய இந்த பயணம் வெற்றியடைந்து விட்டது என்பதற்கான முதல் அறிகுறியே திமுகவினுடைய ஊடகங்கள்ல அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பதட்டமும் அச்சமும் தான். அவன் பதற பதற அவன் பாடுற பாடம் தான் நமக்கு இது வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறது என்பது தெரிகிறது. நோட்டாவுக்கு கீழாக ஓட்டு வாங்குற கட்சின்னு ஒரு காலத்துல கூவிக்கிட்டு இருந்தவன் ஐயோ இவ்வளவு கூட்டம் வருகிறதே என்று தெரிந்த பின்பு இதை எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்தலாம் என்று வரிசையாக பொய் குற்றச்சாட்டா சொல்லிட்டு இருக்காங்க. மோடி ஆட்சியில இருந்தாரு 9 வருஷம் என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்கிறான் திமுக காரெல்லாம். ஒன்னே ஒண்ணுதாங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாருக்கெல்லாம் அடப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதே மோடி ஆட்சி தான். நரேந்திர மோடி ஐயா ஆட்சி வந்த பிறகுதான் திமுக யாருக்கெல்லாம் இதயத்துல அடப்பு இருக்குன்றதே கண்டுபிடிக்கிற ஆட்சி தான் அது. அந்த அடப்பை எடுக்கிறதுக்கு, அதை உடைப்பதற்கு வந்த தலைவர் தான் நமது மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள். தமிழக மக்களை தொடர்ந்து கொள்ளையடிப்பதை தடுக்க வந்த யாத்திரை இந்த பயணம். தமிழக மக்களுக்கு நன்மை செய்தே தீர வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியை உச்சத்தில் ஆட்சியில் அமர்த்த வந்த பயணம் இந்த பயணம். தமிழக மக்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீய ஆட்சியிலிருந்து விடுவிக்க வந்த ஆட்சி இந்த நடைபயணம். இந்த நரேந்திர மோடி மறுபடியும் பிரதமர் ஆவதற்காக வந்த பயணம் இந்த நடைபயணம். பல பேர் கேட்கிறாங்க, நடைபயணம் சொன்னா நடக்க வேண்டாமா? நடக்கிற காரியமாக தான் பிஜேபி செய்யும் என்பதை நாங்கள் எச்சரிக்கையாக இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகம் முழுக்க நடந்து நடந்து ஒவ்வொரு அங்குலம் மண்ணையும் அளந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள். நாங்க உங்களை மாதிரி இன்னோவா கார்ல போய் ஏசி கார்ல போய் வெள்ளச்சட்டையை மடிச்சு வச்சுக்கிட்டு கஞ்சி போட்டு திரிகிற கட்சி இல்லை இது. பாரதிய ஜனதா கட்சி சாதாரண கட்சி, தொண்டர்களுடன் இணைந்திருக்கிற கட்சி. இன்று அண்ணாமலை அவர்கள் தமிழகம் முழுக்க நடக்கிறார். பல பகுதிகளுக்கு மக்களை சென்று சந்திக்கிறார். வாகனங்களிலும் நாம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்தை கடந்து செல்கிறோம். மகளிர் சுய உதவி குழுக்களை சந்திக்கிறார். அங்கங்கே சிறு தொழில் பண்ணுபவர்களை சந்திக்கிறார். பெண்களை, பட்டியல் சமுதாய மக்களை, விவசாய சங்கங்களை, இளைஞர் அமைப்புகளை, இந்த யாரெல்லாம் இந்த தமிழ் சமுதாயத்தினுடைய வேருக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சந்திப்பதற்குத்தான் இந்த யாத்திரை. அவர்களிடமெல்லாம் இந்த ஊழல் லஞ்சம் கட்சியினுடைய நமது அந்த முகத்திரையை கிழித்து அவர்களை அம்பலப்படுத்தி இங்கே தாமரை ஆட்சியை மலரச் செய்ய ஒரு தலைவன் வந்து விட்டான் என்பதனால திமுக நம் மீது ஆத்திரம் வருகிறது, கோபம் வருகிறது. இவற்றையெல்லாம் நாம் அகற்றியே தீரணும். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் என்பது இது பாரதிய ஜனதா கட்சிக்கான தேர்தல், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான தேர்தல். இங்கிருந்து 40ல 40 எம்எல்ஏக்கள் நாம் வாக்களித்து தேர்ந்தெடுக்கிற எம்பிக்கள் டெல்லி சென்று ஐயா மோடிக்கு வாக்களிக்கிற எம்பிக்களாக இருப்பார்கள் என்பதை உத்தரவாதம் செய்கிற யாத்திரை இந்த. நாம் யாருக்கு வாக்களிக்கிறோம் என்பது முக்கியமல்ல, நாம் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எம்பி நாடாளுமன்றத்தில் யாருக்கு வாக்களிப்பார் என்பது முக்கியம். அவர்கள் சென்று ஐயா மோடி அவர்கள் தான் மீண்டும் பிரதமராக வர முடியும் என்பதை நிரூபிக்கிற ஒரு யாத்திரையாக இந்த பயணம் இருக்கும். மூன்றாவது முறையும் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமராக வரப்போகிறார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. மூன்றாம் முறையும் அவர்தான் பிரதமர். ஹாட்ரிக் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. 3 முறை தொடர்ந்து அடிச்சா அதுக்கு பேர் ஹாட்ரிக். 3 முறை தொடர்ந்து ஆட்சியில வந்தா அதுவும் ஹாட்ரிக் தான். அதுக்கான ஹாட்ரிக்கை செய்ய வந்த தலைவர் தான் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள். அந்த வெற்றி வாகையை நாங்கள் டெல்லியில சூடி தீருவோம். திமுக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆட்சி இன்னும் 2 வருஷம் இருக்குன்னு. பாராளுமன்ற தேர்தலோட சேர்ந்தே சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் வரும், உடன்பிறப்பே. சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் வரும். இந்தியாவில ஐயா மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இந்த நாட்டுக்கு எது நல்லது என்று நினைக்கிறார்களோ அதை நிச்சயம் செய்தே தீருவார்கள். நேற்று ஐயா அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சுக்கு பிறகு திமுக கொஞ்சம் ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு, பயம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கு. அதனால இந்த நிலையை மாற்ற வேண்டும். தமிழ்நாட்டை தொடர்ந்து தனி என்று பிரித்து பேசியவர்கள், தமிழ்நாட்டில் பிரிவினைவாதம் பேசியவர்கள், தமிழ்நாட்டில் இந்து கடவுள்கள் எல்லாம் ஏளனம் செய்தவர்கள், கேலி செய்தவர்கள், இந்த தமிழனுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் துரோகம் செய்தவர்கள், தங்கள் குடும்பம் மாத்திரமே வளர வேண்டும் என்று நினைத்து வாரிசு அரசியல் செய்தவர்கள். எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் என்று சொல்கிறார். திமுக தலைவர் என்ன சொல்றாரு? என் குடும்பம் என் பிள்ளைகள் என்று சொல்கிற திமுக. அப்படிப்பட்ட கட்சியை தோல் உரித்து அம்பலப்படுத்தி இந்த ஆட்சியிலிருந்து அகற்ற வந்த யாத்திரை தான் இந்த பயணம். அது நிச்சயமாக வெற்றியடையும் என்பதற்கான மேலூர்ல அதற்குரிய அறிகுறிகள் தெரிகிறது. இது ஐயா கக்கன் அவர்கள் பிறந்த கர்ம பூமி இந்த மேலூர். மிக நேர்மையான தலைவர், எடுத்துக்காட்டான தலைவர், ஆகச்சிறந்த எளிமையான அரசியல்வாதியாக இருந்த ஐயா கக்கன் அவர்கள் காமராஜருக்கு எப்படி உறுதுணையாக இருந்தார் என்பதை எல்லாம் நாம் அறிவோம். அவர் பிறந்த இந்த மண்ணில் இருந்து நாம் சூளுரைப்போம். திமுக ஆட்சியை விரைவில் தமிழகத்தை விட்டு அகற்றி விடுவோம் என்கிற உத்தரவாதத்தை நாம் நம் தலைவருக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். பாரத் மாதா கி.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, மதுரை மாவட்டத்தில் மேலூர் சட்டமன்ற தொகுதியில சுட்டெரிக்கின்ற வெயிலை பொருட்படுத்தாமல் என் மண் என் மக்கள் யாத்திரையில நீங்கள் அனைவரும் கூட பங்கேற்றிருக்கின்றீர்கள். முதல்ல உங்களுக்கு எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோதர சகோதரி. காரணம், ஒரு பெரிய முயற்சி, பெரிய கனவோடு களத்தில் இறங்கும் பொழுது நம்மை வருத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அதை சங்கல்பம் என்று சொல்லுவோம். நாம் நம்மை வருத்தி கொண்டு மக்களோடு மக்களாக செல்லும் பொழுது மக்களுக்கு சில உண்மைகள் புரிய ஆரம்பிக்கும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அனைவருமே நல்லவர்கள், வல்லவர்கள், ஆற்றல் மிகுந்தவர்கள். ஆனா ஏதோ ஒரு காலத்திற்கு இந்த திராவிட மாயையால் அகப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதிலிருந்து வெளியே எடுத்து வருவது நம்முடைய கடமையாக இருக்குது. காரணம், திமுக சொல்லக்கூடிய பொய்களை தோல் உரித்து அது பொய் என்று மக்களுக்கு நாம் சுட்டிக்காட்டி விட்டால் நாம் செய்யக்கூடிய காரியத்திலே பாதி வெற்றி நமக்கு வந்துவிடும். சகோதர சகோதரிகளை, இதுதான் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையுடைய முக்கிய அம்சமாக இருக்கிறது. ஏன்னா நமக்கு பேசுவது கூட எளிதாகிறது. ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய 9 ஆண்டு கால ஆட்சி காலத்தை ஒரு பக்கம் பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 28 மாதம் ஆட்சி காலத்தை ஒரு பக்கம் பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது மக்களுக்கு இரண்டையும் பார்த்து யார் ஆட்சி செய்கின்றார்கள், யார் மக்களுக்காக வாழுகின்றார்கள், யார் குடும்பத்திற்காக வாழுகின்றார் என்பதை மக்களுக்கு பார்த்து தெளிவு பெறுவது மிகவும் எளிதாகிறது. சகோதர சகோதரிகளை, அதாவது நம்முடைய மேலூரை பத்தி சொல்லுவாங்க, தொன்மையாக இருக்கக்கூடிய மதுரை கிராமத்தினுடைய எல்லா கிராமத்திற்கும் தாய் கிராமமாக இருப்பது மேலூர் கிராமம் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட பாரம்பரியம் இந்த மேலூர் கிராமத்துக்கு இருக்கிறது. விவசாயத்திற்கு பெயர் போன ஊர் இது. இந்த ஊர்ல தயாரிக்கக்கூடிய ஏற்கலப்பை என்பது எங்க ஊர்ல இருந்து வந்து இங்க ஏற்கலப்பை வாங்கிட்டு வருவாங்க. ஏற்கலப்பை, மேலூரினுடைய ஏற்கலப்பை தமிழகம் முழுவதுமே செல்லும். அப்படிப்பட்ட அற்புதமான ஏற்கலப்பைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். குறிப்பாக மேலூர் பகுதியிலே முதன் முதலாக அந்த ஏற்கலப்பை அறிமுகப்படுத்தி அதை ஒரு தொழிற்சியாக ஆரம்பித்த அண்ணன் வி மாணிக்க தேவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, அவர் உருவாக்கிய போஸ் பேர் வச்சிருக்காரு பாருங்க, அப்பவே போஸ் கலப்பை தொழிற்சாலை, சுபாஷ் சந்திர போஸ் ஐயாவுடைய பேர்ல போஸ் கலப்பை தொழிற்சாலை இன்னைக்கு 60 ஆண்டுகளுக்கு மேல வெற்றிகரமாக மேலூர்ல இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மேலூர் கிராமத்தினுடைய ஊரினுடைய ஒரு அடையாளமாக இன்று இருக்கிறது. சகோதர சகோதரிகளை, ஆன்மீகத்துக்கு மட்டும் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே போலாம். திருவாசகத்தை இயற்றிய மாணிக்க வாசகர் பிறந்த ஊரு உங்களுடைய ஊரு, திருவாத ஊர்ல பிறந்தாரு. அந்த பெருமையும் மேலூர் கிராமத்திற்கு சொந்தம். சகோதர சகோதரிகளை, எப்படியெல்லாம் ஆன்மீகத்திற்கு உங்களுக்கு ஒரு பெருமையும் பேரும் இருக்கிறதோ அதே போல தமிழகத்திலே நேர்மையான மிகச்சிறந்த ஆற்றல் மிகுந்த ஒரு ஏழை பங்காளனை ஒரு அரசியல் தலைவராக அறிமுகப்படுத்திய பெருமையும் மேலூருக்கு இருக்கிறது. ஐயா கக்கன் அவர்கள். ஐயா கக்கன் அவர்களை மேலூர் கிராமத்திலிருந்து தமிழக அரசியல்ல இன்னைக்கு அரசியல்ல நேர்மை என்று சொன்னால் ஐயா கக்கன் என்று சொல்லுகின்றோம். கக்கன் ஐயா எப்படி வாழ்ந்தார் என்று புத்தகம் படிக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அரசியல்வாதிக்கு சொந்தக்காரராக இருந்த ஊரும் கூட இந்த மேலூர் நகரம். சகோதர சகோதரிகளை, நமக்கு தெரியும் கக்கன் ஐயாவுடைய கடைசி காலத்துல மதுரை ராஜாஜி மருத்துவமனையில நார்மல் வார்டுல, சாதாரண ஒரு வார்டுல படுத்திருக்கார். புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா வந்து பார்த்து விட்டு, அவருக்கு உயர் சிகிச்சை கொடுக்க வேண்டும் என்று ரூமை மாற்ற வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளவில்லை ஐயா கக்கன் அவர்கள். அங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு. அதன் பின்புதான் தமிழக அரசனுடைய அரசாணை வருகிறது. குறிப்பாக முன்னாள் அமைச்சர்களுக்கு VVIP treatment கொடுக்க வேண்டும் என்கின்ற அரசாணை ஐயா கக்கன் அவர்களுக்கு பிறகு வருகிறது. ஆனால் கக்கன் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. சாதாரண ஒரு வார்டிலே தன்னுடைய கடைசி காலத்தை கழித்த பெருமையும் கூட நம்முடைய ஐயா கக்கன் அவர்களுக்கு சாரும். சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு கக்கன் ஐயா இருக்காரு, ஒரு பக்கம் நம்முடைய முன்னாள் சாராய அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கின்றார். ரெண்டு வித்தியாசத்தை பாருங்க. கக்கன் ஐயா வாழ்ந்த பொழுது அரசியல் எப்படி இருந்தது, இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்களுடைய காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் எப்படி இருக்குன்னு பாருங்க. உதாரணம் பாருங்க, நீதிமன்றத்திலே தீர்ப்பு வரும் வரை அரசு மருத்துவமனையிலிருந்து எப்படி தப்பித்து தனியார் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வழக்கறிஞர்களை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் இவர்கள் வாதாடுகின்றார்கள். சாதாரண பொதுமக்கள் நாம் அனைவருமே அரசு மருத்துவமனைக்கு போறோம், பிரச்சனைக்கு தீர்வு அங்கே சென்று பார்க்கின்றோம். ஆனால் ஒரு உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய அமைச்சருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருக்கும் அவருடைய சொந்த அமைச்சரே அரசு மருத்துவமனையில வார்டில் இருப்பதை விரும்பாமல் இதைவிட தனியார் மருத்துவமனை சிறப்பாக இருக்கும் என்று காவேரி மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்ப கோடிக்கணக்கான தமிழ் சொந்தங்கள் தினமும் அரசு மருத்துவமனைக்கு போறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் சரியில்லையா, மருத்துவமனை சரியில்லையா, அல்லது கோடிக்கணக்கான தமிழ் சொந்தங்கள் நீங்கள் மதிக்கப் போவது கிடையாதா? இந்த கேள்விக்கு எல்லாம் கூட பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் காலமும் ஏற்பட்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, ஒரு போலி முகத்திரையை வைத்துக் கொண்டு மக்களுக்கு ஆட்சி செய்வதாக திமுகவினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு கக்கன் ஐயாவுடைய தம்பி, கக்கன் ஐயாவுடைய சகோதரர் விஸ்வநாதன் அவர்கள் காவல்துறைக்கு வேலைக்கு சேர வேண்டும் என்றவருக்கு ஆசை. அப்ப உள்துறை அமைச்சராக கக்கன் ஐயா இருக்கிறாங்க. ஒருவேளை தன்னுடைய தம்பி விஸ்வநாதன் அவர்கள் நேர்மையான முறையில காவல்துறையில வேலை கிடைத்தாலும் கூட தான் உள்துறை அமைச்சராக இருக்கின்ற காலத்தினால யாராச்சும் ஒரு பொதுமக்கள் உங்களுடைய சொந்த தம்பிக்கு வேலை போட்டு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லுவாங்க என்பதற்காக கக்கன் ஐயா தன்னுடைய சொந்த சகோதரரை காவல்துறையிலே சேருவதற்கு அனுமதிக்கவில்லை. எப்படி இருந்த அரசியல் பாருங்க, கக்கன் ஐயாவுடைய அரசியல் பாருங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் அமலாக்கத்துறையிலிருந்து 45 நாட்களாக ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்றார். இன்னொரு அரசியல்வாதியினுடைய தம்பி கரூர் கேங்குன்னு சொல்றாங்க. மாசத்திற்கு 3000-4000 கோடி வசூல் செய்வது ஒரு அமைச்சரனுடைய தம்பி. கக்கனையா காலத்துல மேலூர் பகுதியில தன்னுடைய சொந்த சகோதரரை காவல்துறையில சேர்வதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்ன அரசியல் நாகரிகம் எங்கிருக்கிறது? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக செந்தில் பாலாஜி, இங்க இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளுடைய அரசியல் நாகரிகம் எங்க இருக்கிறது சகோதர சகோதரிகளை? அதையெல்லாம் தாண்டி என் கையில் ஒரு புகைப்படம் இருக்கு. எத்தனை பேர்த்துக்கு இவரை தெரியும் தெரியலைங்க. இந்த புகைப்படம், என் கையில் ஒரு புகைப்படம் இருக்கு. இவர் வந்து உங்க மேலூர்ல பிறந்தவர்.
இந்த அற்புதமான மனிதர் தான் வாலிபால்ல கைப்பந்தாட்டத்துல இந்தியாவுடைய முதல் அர்ஜுனா விருதை வாங்கினவர். இவர் பேரே வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல கருஞ்சிறுத்தை என்று சொல்வார்கள், பிளாக் பேந்தர். அவர் அடிக்கிற ஸ்மாஷை பார்த்து அவரை பிளாக் பேந்தர் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த மனிதர் ஆ பழனிசாமி அவர்கள் மேலூரை சார்ந்தவர். இந்தியாவினுடைய கைப்பந்தாட்டத்துல முதல் அர்ஜுனா விருது வாங்கியவர், முதல் அர்ஜுனா விருது வாங்கியவர், பெருமைக்கு சொந்தக்காரர். நம்முடைய நரேந்திர மோடி ஐயா 2018 சென்னையில நம்முடைய மத்திய அரசால் உருவாக்கப்பட்ட உள் விளையாட்டு அரங்கத்திற்கு ஆ பழனிசாமி விளையாட்டு அரங்கம் என்கின்ற பெயரை வச்சிருக்கார். எப்படி கண்டுபிடிக்கிறார் பாருங்க. 1961 அர்ஜுனா விருது வாங்கினவர், பேரே கருஞ்சிறுத்தை. அந்த காலத்திலே கருஞ்சிறுத்தை வாலிபால் அவர் ஆடுறதை பார்த்துட்டு அவருடைய ஞாபகார்த்தமாக 2018 மத்திய அரசு உருவாக்கிய ஒரு உள் விளையாட்டு அரங்கத்திற்கு அண்ணன் ஆ பழனிசாமி அவருடைய பேர் இருக்கு. இவர் 2007 இறைவனடி சேர்ந்து விட்டார். இருந்தாலும் மேலூருடைய வீரத்திற்கு தியாகத்திற்கு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி எப்ப ஆட்சிக்கு வருதோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பி இங்கே வரும் பொழுது மேலூர்ல ஆ பழனிசாமி அவருடைய பேரில் நவீன உள் விளையாட்டரங்கம் இங்கே கட்டித்தரப்படும். அதற்கு வரக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி அதை செய்து காட்டுவார், நம்முடைய கூட்டணி கட்சிகளை செய்து காட்டுவார் என்கின்ற உத்தரவாதம் கொடுக்கும். ஏன்னா இது ஐயா வந்து கொஞ்சம் வயதான பிறகு அவருடைய புகைப்படம். இது சாதாரண சாதனை இல்லைங்க. 1961 எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க பாருங்க, 60 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவுடைய முதல் அர்ஜுனா விருதை வாங்கியிருக்காங்க. அதனால் இந்த மனிதனுடைய பெயரும் புகழும் தொடர்ந்து நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் இவருடைய பெயரிலே நவீன வசதிகளோடு இருக்கக்கூடிய உள் விளையாட்டரங்கை கொண்டு வருவார் என்றும் கூட நம்முடைய கட்சியின் சார்பாக உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றேன் சகோதர சகோதரிகளை.